ஹாய், வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ GaneshKannan. நம்ம இந்த வீடியோ பதிவில் புதிய தொடர் பார்க்க போகிறோம். ஸோ வாழ்க்கை துணை நலன் என்ன விதமாக அமையும் அப்படின்றத மேச லக்னத்திலேருந்து மீன லக்னம் வரைக்கும் கவனிக்க போகிறோம். வாழ்க்கை துணை அப்படின்றது கணவன் மனைவி அல்லது ரிலேஷன்ஷிப் பல்வேறு விதங்களில் நமக்கு இங்கே சமுதாயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம என்ன விதமாக நாம் சந்திக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு எந்த விதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த பதிவுகள் மூலிமா தெரிஞ்சுக்குவோம். ஜோதிடம் நமக்கு நம்மளுடைய மூத்த நூல்கள் அப்படின்றதெல்லாம் அந்த கருத்தியல் ரீதியான விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து பல்வேறு விதங்களில் ஆய்வு பண்ணதில் நான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருக்கேன். ஸோ இதில் யாரையும் காயப்படுத்தணுமோ, ஒருவர் நிறைகுறையாக இருக்குது அப்படின்றதுலையோ நீங்கள் தயவு கூர்ந்து எடுத்துக்காதீங்க. ஸோ தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கொடுக்குற பதிவுகள் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னுடைய வியூஸ் அதிக லெவலில் போயிட்டுருக்கு. திருமண வாழ்க்கை அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் முன்னாடி காலங்களில் இருந்த ஒரு சமூக கட்டமைப்புக்கும் இப்போ 80s 90s 2000க்கு மேலே இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பும் பல்வேறு விதங்களில் மாறுபாடுகளை உண்டாக்கி கொடுக்குது. பொதுவாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுமை இல்லை உலகம் முழுமைக்கும் இந்த புரிதல் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது மிக எளிதாக போயிடுச்சு. மனித வாழ்க்கை எல்லாமே ஒரு அவசர கதிக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற ஒரு தன்மையில் எல்லாமே நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ மேரேஜ் லைஃப்பில் அதுவும் அதிக அளவில் பாதிப்புகளை உண்டாக்கி டிவோர்ஸ் கேசஸ்லாம் அதிக அளவில் இருக்குது. சரி, என்னதான் நடக்குது? நம்ம ஜோதிட ரீதியாக எல்லாருமே சொல்கிறாங்க, என்கிட்ட கவுன்சிலிங் கேட்குறவங்களும் சார் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம், நட்சத்திர பொருத்தங்கள் ரஜ்ஜு பொருத்தங்கள்லாம் பார்த்து தான் பண்ணோம், ஏன் சார் எங்களுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலில் சொல்லுவாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் என்னதான் பண்ணியிருந்தாலும் உங்கள் லக்ன பொருத்தங்கள் உங்களுடைய கிரக நட்சத்திர சாரங்கள் மாத்திரம்தான் மிக தெளிவாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை சொல்லும். சரி, எந்த லக்னங்களுக்கு என்ன விதமான அதிர்வலைகளை ஏற்படுத்துது அப்படின்றத முதல் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இயற்கையாக ஜாதகங்களை எடுத்தால் ஆணுக்கு சுக்கிரனுடைய கிரகத்தின் அடிப்படையில் கலத்திரக்காரகன் திருமணக்காரகன் சொல்லிடுறாங்க. பெண்ணுடைய ஜாதகத்தை எடுத்தால் செவ்வாய் கலத்திரக்காரகன் கணவன் அப்படின்ற ஒரு தன்மையை சொல்வது, வெளிப்படுத்துது. ஸோ மூல நூட்களில் நமக்கு சொல்லப்பட்ட விதங்கள் எந்த விதத்தில் சாத்தியக்கூறு ஆகுது அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். திருமண வாழ்க்கை அப்படின்றத மிக மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது லக்னங்களை வைத்து லக்ன புள்ளிகளின் அடிப்படையில் வைத்து தான் நம்ம தீர்மானிக்க முடியும். அதே மாதிரி ஏழாம் இடமும் ஏழாம் இடத்துடைய தன்மையின் அடிப்படையில் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம குடி போக போகிறோம், வெறும் சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ள மாத்திரம் குடி போறோம்ன்ற எண்ணங்கள் இல்லாமல் அந்த சுக்கிரனுடைய வீட்டின் தன்மை என்ன விதமா இருக்கு, அந்த வீடு பலமா இருக்கா இல்லையா, அதை யாருமே இங்கே கவனிக்கிறது இல்லை. எல்லாரும் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி கல்யாண பொருத்தங்களை பண்ணி நிறையா பேர் பிரச்சனையில் சிக்கிற காரணமே இதுதான். ஸோ தயவுகூர்ந்து வீடியோ பதிவுகளை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரு புதிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் வெளியில் எந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட போனாலுமே கேள்விகள் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு இன்னும் மேலும் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெறும் சடங்கு சம்பிரதாயங்கள் பரிகாரங்கள் செஞ்சுட்டு எல்லாத்தையும் மாற்றிடலான்னா கடவுள் வழிய மாற்றவே முடியாது. ஏன்னா இங்கே சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே சும்மா கண்மூடித்தனமாக நம்ம மனதை சாந்தப்படுத்துறதுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சடங்குகள் பரிகாரங்கள் செஞ்ச உடனே எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை நீங்கள் அனுபவிக்கணுன்ற இருக்க சூழலாக இருந்தால் அதை அனுபவித்து தான் கடந்து வரணும். ஸோ தெளிவாக நீங்கள் பாருங்கள். நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிற பதிவு மக்களுக்கு எல்லா விதத்திலையுமே நன்மை அளிக்கணும் அப்படின்ற எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டிக்கிறேன். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம முதல் லக்னம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேச லக்னம். மேச லக்னத்தில் பிறந்த ஆணும் இருக்கட்டும் பெண்ணும் இருக்கட்டும் அல்லது மூன்றாம் பாலினமாக இருக்கட்டும், அவர்கள் சந்திக்கக்கூடிய எதிர்காலம் என்னவா இருக்கும், அவர்களுடைய கணவன் அல்லது மனைவி அல்லது தான் சந்திக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் என்ன விதமாக இருக்கும் அப்படின்றதா இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஸோ மேச லக்னம் அப்படின்ற போது லக்னம் வந்து ஆண் லக்னம், செவ்வாயின் ஆட்சி வீடு, சூரியனின் உச்ச வீடு. ஸோ லக்ன பதிவுகளில் மேசத்தை பற்றி நம்ம ஏற்கனவே விவரிச்சிட்டோம். நீங்கள் முடிந்தால் லக்ன பலன்களில் மேசத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இப்போ லக்னத்திற்கு ஏழாம் இடம் அப்படின்றது திருமணத்தை சொல்லக்கூடிய ஸோ ரிலேஷன்ஷிப்பில் சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஸோ ஏழாம் இடம் அப்படின்னு எடுத்தோம்னா மேச லக்னத்திற்கு ஏழாம் இடமா துலாம் வரும். ஸோ துலா லக்னம் என்ன விதமான செயல்பாடுகளை செய்யும் அப்படின்றத பார்க்கணும். துலா லக்னம் காற்று ராசி, சரர லக்னங்களை சார்ந்தது. சனி உச்சம் பெறக்கூடிய அமைப்பாகவும் சூரிய நீசமடக்கூடிய அமைப்பாகவும் உள்ளது. சரி, அங்க என்ன விதமான ஆற்றலை நமக்கு கவனிக்கணும், எந்த விதமான தன்மையில இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். துலாம்ன்றதே ஒரு நேர்மறையான சிந்தனை கொண்ட நபராக இருப்பாங்க. எப்பயுமே தனக்கு நேர்மறையான ஒரு சூழலை செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் மிகுதியாக கொண்ட நபர்கள் இந்த துலா லக்னம் சார்ந்தவர்கள். சரி, இந்த இடத்துல ஏழாம் இடம் வருதே, அவர்கள் என்ன விதமான பங்களிப்பை மேச லக்னத்திற்கு வழங்குவார்கள் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும்.
சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பா இருக்கு. சில மூல நூல்களும் சரி பல நூல்களும் சரி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்து 7ஆம் இடத்துல இருந்தா காரகோ காரக பாவனாஸ்தின்னு சொல்லிடுவாங்க. இதுவும் ஒரு தவறான ஒரு சூழல். ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் பலம் பெறுவது அப்படின்றது மிகுந்த ஆற்றலை தான் வழங்கும் ஒழிய அதன் தன்மையை வந்து இழக்கிறதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. அவர்களுக்கு மாறுபாடான திசாபுத்திகள் இருக்கும் பொழுது அதற்குரிய துயரங்களை தான் அனுபவிப்பாங்களோ ஒழிய இந்த காரக பாவனாஸ்தின்றத விதிமுறைகளை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப துலா லக்னம் அப்படின்ற போது நட்சத்திரங்கள் வழியில கவனிச்சோம்னா அங்க துலா லக்னத்தில் சித்திரை 3, 4 பாதங்கள், மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயோடைய நட்சத்திரம் அமர்ந்திருக்கு. ஸோ எப்பயுமே மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய பேரை அதிக அளவுல விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முழுமையான விருப்பம் கொண்ட தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள தானே தேடிக்கக்கூடிய திருமண வாழ்க்கையே அமையும். மேக்சிமம் இவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் இந்த திருமணம் அப்படின்ற சூழல் ஏற்படவே ஏற்படாது. இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய எதிர்பாலினத்தை தான் ஈர்க்கணும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, தனக்கு பிடித்த விஷயம்தான் அவர்கள் விருப்பத்தின் பேரில் தான் திருமணமே நடைபெறும். ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படின்ற 3, 4 பாதங்கள் இருக்கும்போது அந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ராகுவின் நட்சத்திரம் இருக்கு. ராகுவியுடைய நட்சத்திரம் அப்படின்றது இருந்தா என்ன விதமான தன்மை இருக்கும்? அப்ப தனக்கு வரக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவர்கள் எப்பயுமே தொலைநோக்கு பார்வையில ஏதாவது ஒரு சிந்தனை வாய்ப்பட்ட ஒரு சூழலுக்குள் ஆட்பட்டவங்களாகவும் தனக்கு தான் நிறைவேற்றக்கூடிய விஷயங்களை மறைமுகமாவோ அல்லது நேர்படவோ செயல்படக்கூடிய நபர்களாவோ இருப்பாங்க. இதுல மறைமுகமோ அல்லது நேர்முகமோ அப்படின்றதுக்கு காரணம் என்னன்னா இவர்கள் செயல்படக்கூடிய ராகுவின் தன்மையை அதிகமா இருக்கனால மறைமுகமான சூழல் தான் அதிகமா இருக்கும். ஸோ மேச லக்னத்தில் பிறந்தவருடைய பேர் என்ன செய்கிறாங்க, என்ன விதமான செயல்பாடுகள்ல இருக்கும் அப்படின்றத அனலைஸ் பண்றது கொஞ்சம் அவர்கள் ரொம்ப கொஞ்சம் இதாக இருப்பாங்க. எதுவும் தவறு நடக்குதோ அப்படின்றத கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய எதிர்பாலினத்தை ஏதோ ஒரு விதத்தில் சந்தேகப்படக்கூடிய சூழலையும் உருவாக்கி கொடுத்துரும். ஏன்னா ராகு அப்படின்றதை தவறான ஒரு சூழலுக்குள் ஆட்படுத்தி கொடுக்கும். அவர்கள் ஆக்டிவிட்டி மூலமான விஷயங்களா இருக்கட்டும், அல்லது அவர்கள் செயல்படக்கூடிய விதம், அல்லது அவர்கள் குடும்ப நபர்கள் சார்ந்த நபர்களான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இந்த மேச லக்னத்தில் பிறந்தவருடைய திருமண வாழ்க்கையில முதல் ப்ராப்ளம்ஸ் வர்றது மேச லக்னத்தில் பிறந்த திருமணம் பண்ணக்கூடிய நபர்களின் சகோதர சகோதரிகள் மூலமான பிரச்சனைகள் அதிக அளவில் இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் சொத்து தகராறு இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள்லாம் முரண்பாடுகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் இருக்கு. மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு துலா லக்னம் கணவன் மனைவி அந்த எதிர்பாலினம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பவர்ஃபுல் நட்சத்திரம். ஸோ அந்த குடும்பத்தில் மேச லக்னத்தில் பிறந்த ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய மனைவி அல்லது கணவன் அல்லது அவர்களுடைய பேர் நீண்ட ஆலோசகர், அதாவது ரொம்ப குட் கைடன்ஸாக இருக்கக்கூடிய நபராக இருப்பார். அந்த குடும்பத்தை எடுத்து நிர்வகிக்கக்கூடிய அளவில் ஒரு அந்யோன்யமான நபர்களாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, குரு பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்றது துலாத்துல வந்து வலுவான யோகத்தை கொடுக்கும். சண்டை போட்டுக்கிட்டே சமாதானமான முறையில் வாழக்கூடிய சந்தோஷமான தம்பதிகள் அப்படின்றதுல இந்த மேச லக்னத்திற்கு ஏழாம் இடமா இருக்கக்கூடிய துலாம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். பொதுவாக இப்படியெல்லாம் நடக்குதா, என்ன சார் நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, இதெல்லாம் நடக்குதா, எனக்கு நடக்கவே இல்லைன்னு சொல்லி யாரோ பலர் புலம்புறாங்க. இங்கே ப்ராப்ளம் என்னன்னா, நாம் வீடை தான் கவனிச்சிருக்கோம். அப்போ இந்த தன்மைகள் அவர்களுக்கு அதிகம் உண்டு. இப்போ அந்த ஏழாம் அதிபதி சுக்கிரன் எந்த இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்றதை பாருங்க. ஒரு நபரின் மேச லக்னத்தில் பிறந்தவருடைய ஏழாம் அதிபதி சுக்கிரன் என்ன விதத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்றதை கவனித்தால்தான் நாம் அடுத்த நிலைக்குள் நம்ம ஜாதகத்தை கவனிக்க முடியும். ஸோ யோகத்தை வழங்கக்கூடிய சனியின் நட்சத்திரம் பெற்றிருந்தால் கண்டிப்பான முறையில் அவர்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ மிகுந்த சொத்துக்கள் யோகத்தோட நல்ல ஒரு தொழில், எல்லா விதத்திலையுமே ஒரு கைடன்ஸ் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. யாருக்கெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் வந்து சனியுடைய நட்சத்திரம் பெற்றிருக்கோ மிகுந்த யோகத்தை உங்களுக்கு வழங்கிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் வந்து உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரம் பெற்றிருந்தாலும் ஒரு வகையில ஒரு நன்மையான சூழலை, சிறிது கள்ளக்கபடம் இல்லாத ஒரு தன்மையை வந்து உருவாக்கி கொடுக்கும். எப்பவுமே லவ்வபுள் அட்டாச்மெண்ட்டை அதிக அளவில் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். சந்திரனுடைய நட்சத்திரம் இருந்தாலும் நல்ல வசதி வாய்ப்புகள் கொண்ட நபராக வந்து கணவனோ அல்லது மனைவியோ அல்லது உங்களுடைய நபர்களோ அமைவாங்க. இப்ப நமக்கு எதிர்மறையான விளைவுகளை தரக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்றதையும் நம்ம இந்த இதில் சொல்லிடணும். இப்ப மேச லக்னத்திற்கு ஏழாம் இட அதிபதியாகிய சுக்கிரன் கண்டிப்பான முறையில் ஒரு நபருக்கு புதன் நட்சத்திரமோ அல்லது குருவின் நட்சத்திரத்திலோ அமர்ந்தால் கண்டிப்பான முறையில் எதிர்மறை விளைவுகளை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்கள் தான் வந்து அதிக அளவில் டிவோர்ஸ் பிரச்சனைக்குள்ள ஆட்படுறதும், எல்லா ரீதியிலையும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்றது அல்லது வேறு விதமான எண்ணங்களுக்குள்ள போய் நம்ம வாழ்க்கையை நம்ம தவறாக எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு சிங்கிளாகவே வாழ்க்கையை அமைச்சுக்கிறவங்களும் சரி, இந்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு அண்டு புதன் நட்சத்திர சாரங்களில், அதாவது நட்சத்திர சாரங்கள் அப்படின்றது எப்படின்னா கேட்டை நட்சத்திரமோ அல்லது ஆயில்ய நட்சத்திரமோ அல்லது ரேவதி நட்சத்திரம் புதன் நட்சத்திரங்கள்லையோ சுக்கிரன் அமர்றதுன்றது மேச லக்னத்திற்கு கெடுதலான ஒரு அமைப்பை தரும். அதே மாதிரி குருவின் நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் அண்டு பூரட்டாதி நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள்ல சுக்கிரன் அமர்றதுன்றது நெகட்டிவிட்டி அதிர்வலைகளை அதிகமாக ஃபார்ம் பண்ணும். அப்போ அவர்களால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான வாழ்க்கை வாழவே முடியாது. எந்த விதத்திலையாவது சண்டை போட்டு பிரச்சனை ஆகி கோர்ட்டில் போய் நிற்கிறதும், அல்லது பெரியவர்கள், குடும்ப பெரியவர்கள் பேசி அவர்களுக்கு சமாதான முறையில் பைசல் பண்ணி விடுறது. முன்னாடி காலங்கள்லாம் அப்படி இருந்தது. இப்போ வந்து கோர்ட்டு நடைமுறைப்படி தீர்ப்பு வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சட்டப்பூர்வமான டிவோர்ஸ் வாங்கணும் அப்படின்ற விதிமுறைகள் வந்துட்டாங்க. சரி, நம்ம ஜாதகங்களை வைத்து தான் அதை கவனிக்கணும். ஒரு நபருக்கு திருமண வாழ்க்கை ஏற்படுத்துற இதுல செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் அப்படின்றதெல்லாம் உள்ள கொண்டு வர்றதை இப்ப கொண்டு வராதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுவோடைய சுக்கிரன் இணையும் பொழுது, மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு கேதுவோட இணையும் பொழுது நீங்கள் கண்டிப்பான முறையில் கலப்பு திருமணத்துக்குள் ஆட்பட்ட குடும்பத்தினராக நீங்கள் திருமணம் பண்ண முடியும். இரண்டாவது, அதன் சார்ந்த வம்சாவளிக்குள் தான் நீங்கள் ஆட்படுத்த முடியும். ஏன் அப்படின்றதையும் நம்ம விளக்கம் கொடுத்துடணும். ராகு அப்படின்றது எதிர்மறையான விளைவுகள்ல நிழல் கிரகங்களா போற்றக்கூடியது இந்த ராகு கேதுன்றது. அப்ப தனக்குரிய வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுக்கணும் தான் கேதுவோடைய நட்சத்திரம் அந்த மேச லக்னத்திலே இடம்பெற்றிருக்கும். அப்ப இந்த கலப்பு திருமணங்களுக்குள் ஆட்படக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து அதிக அளவுல இந்த மேசம், சிம்மம், தனுசு அதிக அளவுல சம்பந்தப்பட்டுட்டே இருக்கும். அப்ப நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலமான ஒரு அமைப்பா இருக்கணும். ஒரு நபருக்கு வந்து சுக்கிரன் ஏழாம் அதிபதி பலவீனப்படுறதுன்றத ஆணுக்கு ஒரு வகையில கெடுதலான ஒரு தன்மையை வந்து உருவாக்கிறோம். கெடுதல் அப்படின்றது என்னன்னா, தான் எதிர்பார்க்கக்கூடிய அளவுல ஒரு யோகத்தன்மையோட வாழ்வியல் அமையாது. சில முரண்பாடுகளுக்கான ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிறதுன்றது இதனால தான் நிகழுது. ஸோ ஏழாம் இடம் அப்படின்றத மிக முக்கியமாக நம்ம கவனிக்கணும். துலாம்ன்றதே மிக விசேஷமான ஒரு அமைப்பு. ஸோ உங்களுக்கு கைடன்ஸாக இருந்ததான் உங்களுடைய கணவனோ மனைவியோ அல்லது உங்களுடைய துணையோ உங்களுக்கு வாழ்க்கையில் அட்வைசிங் பண்ணி தான் கூட்டிகிட்டு போகக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அவர்களை ஆதரித்து தான் நீங்கள் கொண்டு போக முடியும். நீங்கள் எப்போ எந்த விதத்தில் சந்தேகத்தை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்துல பிரிவினைகளை அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ மேசலக்னத்தில் கோச்சார ராகு கேதுகள் அங்கே சம்மந்தப்படக்கூடிய காலங்களில் திருமண வாழ்க்கையில் இருக்கவங்க நிறைய பிரிவினைகளை சந்திப்பாங்க. காரணம், அந்த இடம் வந்து தன்னுடைய மறுசுழற்சிக்குள் ஆட்படுத்துறது. இப்போ நிழல் கிரகங்கள் சொல்லக்கூடியது எப்போ மேசம் அண்டு துலாத்தில் வருதோ அப்போ அவர்கள் வாழ்க்கை மறுசுழற்சிக்குள் ஆட்படக்கூடியதாக இருக்குது. இப்போ நிறையா பிரிவினைகளில் இருக்கவங்களை பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த கடந்த ஒரு ஏப்ரல் மேலே விவாகரத்து வழக்குகள் தாக்கல் பண்ணியிருக்கவங்கள நீங்கள் போய் கோர்ட்டில் அல்லது வேறு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேச லக்னம் அல்லது துலா லக்னம் தொடர்புடையவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
குறைந்தபட்சம் ஒரு 5-6 பேர் நபர்கள் இந்த மேச லக்னம் துலா லக்னத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. என்ன காரணம்னா இந்த கோச்சார ராகு கேதுவோடைய நிழல் படிவம் அங்கே படிகிறதுனால அவர்களுக்கு இந்த மாதிரி தன்மையை கொடுத்துரும். ஸோ திருமண முறிவுகள் அப்படின்றதையும் அந்த திசாபுத்திகள் தீர்மானித்து கொடுத்துரும். ஸோ மறக்காமல் உங்களுடைய பேர் எப்படி இருக்காங்கன்றதை நீங்கள் கவனிங்க. உங்களுக்கான வாழ்க்கை மேச லக்னத்தை சார்ந்தவர்கள் நீங்களா இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க நான் சொன்ன பதில்கள் எப்படி இருந்தது அப்படின்றதா. ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் மேச லக்னமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம அடுத்த வீடியோ பதிவில் ரிஷப லக்னம் தனக்குரிய 7ஆம் இடமான விருச்சிகம் என்ன விதமான செயல்பாடுகள் கொண்டது அப்படின்றதையும் கவனிப்போம். ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.